தேசம் சுதந்திரம் பெற்றதும் அப்போதைய சில தலைவர்களின் தவறான வழிகாட்டுதல்களாலும் சதியினாலும் இந்தியா, பாகிஸ்தான் என தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இந்தியா மதச்சார்பற்ற நாடாக நீடிக்க பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த பாகிஸ்தானில் இந்துக்களின் சதவீதம் 23. ஆனால் அது கடும் சரிவை சந்தித்து தற்போதைய பாகிஸ்தானில் இந்துக்களின் சதவீதம் 1.5 உள்ளது. அச்சுறுத்தல்களால் பலர் அந்நாட்டை விட்டு வெளியேறியது மற்றும் உயிர் பயத்தால் பலர் கட்டாய மதமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டதுமே அதற்கு காரணம். இந்துக்களைப் போன்றே சமணர்கள், புத்த மதத்தினர், சீக்கியர்கள், பார்சி, கிறிஸ்தவர்கள் என அனைத்து சிறுபான்மை மக்களும் கடும் பாதிப்புக்குள்ளாகியிருந்தனர். பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த வங்கதேசத்திலும் இதே நிலை இருந்து வருகிறது. 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் பிரிந்தபோது வங்கதேசத்தின் மக்கள் தொகையில் இந்துக்கள் 20%. தற்போதைய வங்கதேச இந்துக்களின் எண்ணிக்கை 8.9 என்ற அளவுக்கு குறைந்துள்ளது. பலர் அங்கிருந்து அகதிகளாக வெளியேறி வருகின்றனர். இந்நிலையில்தான் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து மதத்தின் பெயரால் துன்புறுத்தப்பட்டு அகதிகளாய் வெளியேறி இந்தியாவில் வசிக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சி, சமண புத்த மதத்தினர் அனைவருக்கும் குடியுரிமை வழங்கும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குடியுரிமை சட்டத்தால் இந்திய இஸ்லாமியர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.